அஸ்ஸலாமு அலைக்கும். செம்ம டேஸ்டியான இலந்தைப்பழ ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு எம்டி பேனில் சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது நல்லா மணம் வந்ததுக்கப்புறம் இதில் காஷ்மீரி சில்லி சேர்த்து வறுத்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறதுனால காரம் அவ்வளோவா தெரியாது. நம்ம மிளகும் சேர்த்துருக்கோம். மிளகாயை லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது சீக்கிரமே வறுபட்டுரும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். அடுத்து அதே பேன்லேயே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இலந்த பழத்தை சேர்த்துக்கிடலாம். இலந்த பழத்தில் பொதுவாக நம்ம ஜாம் செய்வோம், இலந்த பழ பாகம் செய்வோம். இன்றைக்கி வந்து நான் ஊறுகாய் செய்ய போகிறேன். இந்த டிஷ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இலந்த பழம் வாங்கினோன்னா சும்மா உப்பு தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா நம்ம கொஞ்சம் நேரத்துலேயே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மீதி இருக்கிற இலந்த பழத்தை நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். இப்போது பழம் வேகிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சுக்கிறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து மூடி ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நல்லா பழுத்த பழமாக சேருங்க. அப்போ தான் வந்து இது சீக்கிரம் மேஷ் ஆகும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி எல்லாமே வற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சோம்ல, அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு வந்து இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இந்த மசாலா பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வற்றணும், அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது இன்னும் கூடுதல் மணமாக இருக்கும். பொதுவாக ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எண்ணெய் சேர்ப்பாங்க. நான் வந்து ரொம்ப சேர்க்கலை. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான நான் ஊறும் இலந்தப்பழ ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இதை சைடிஷாக வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பட் நாங்கள் எப்போவுமே வந்து சும்மாவே சாப்பிட்டு காலியாக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி இலந்தப்பழம் வாங்கினீங்கன்னா ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.